பரிபூர்ணமாக ஏற்று பொருந்திக் கொள்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சுவனத்தை சுற்றி பார்க்கின்றார்கள். சுவனத்தை சுற்றி பார்க்கக்கூடிய நேரத்துல ஒரு இடத்திலிருந்து குர்ஆன் ஓதக்கூடிய சப்தம் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆச்சரியம், சுவனத்திலிருந்து குர்ஆன் ஓதக்கூடிய சப்தம். ஏன்னு சொன்னா சுவனத்துல எந்த விதமான அமலும் கிடையாது, தொழுகை கடமையான்னு சொன்னா கிடையாது, நோன்போ ஜக்காத்தோ எதுவுமே கிடையாது. ஆனால் குர்ஆன் ஓதக்கூடிய சப்தத்தை கேட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட கேட்டாங்களா, இது என்ன சப்தம், யார் ஓதிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், யாருங்கிறது உங்களுக்கு தெரியாதா? உங்களுடைய தோழர் நுஅமான் அவர் தான் என்ன செய்யறாரு, குர்ஆன் ஓதுற. நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய குர்ஆன் ஓதக்கூடிய சப்தம் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, குர்ஆன் ஓதுறதே பெரிய பாக்கியம், சுவனத்துல குர்ஆன் ஓதக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை பெற்ற என்னுடைய தோழர் என்ன காரணத்தினால் அல்லாஹ் இந்த சிறப்பை கொடுத்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய தோழர் நோமான் அவங்க அம்மாவுடைய உள்ளத்தை குளிர்வித்தார், அவங்க அம்மாவோட பெற்றோர்களோட நல்ல முறையில் நடந்து கொண்டார். அவங்களுடைய பெற்றோர்களுடைய துஆ, தாயினுடைய துஆ அவரை இப்படிப்பட்ட உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி இருக்கின்றது. பாருங்க, நாம சாதாரணமாக இன்று நினைக்கக்கூடிய ஒரு அமல் குர்ஆன் தானே. குர்ஆன் ஓத தெரியலன்னா என்ன, குர்ஆன் ஓத தெரிஞ்சு ஓதலைன்னா என்ன, எவ்வளோ வேலை இருக்கு, எவ்வளோ வேலை இருக்கு, எவ்வளோ பணிகள் இருக்கு, நம்ம ரொம்ப பிஸியா இருக்கோம். குர்ஆன் ஓத தெரியவில்லை என்பதை விட ஒரு பெரிய துர்பாக்கியம் ஒண்ணுமே இல்லை. எனக்கு அது தெரியும், இது தெரியும், ஏஐ தெரியும், டெக்னாலஜி தெரியும், ஒரு பெரிய ஒரு ஹோட்டலை ஒரு பெரிய ஒரு கம்பெனியை நான் மேனேஜ் பண்ணுவேன், எல்லாம் ஓகே. குர்ஆன் ஓத தெரியுமா? சொர்க்கத்திலேயும் கூட உலகத்தில் உள்ள ஒரு அமல் இருக்கு அப்படின்னு சொன்னா அது குர்ஆன் மட்டும்தான். ஏன் அப்படின்னு சொன்னா, ஹுவ கலாமுல்லாஹி அஸ்ஸ வஜல், அது அல்லாஹ்வுடைய கலாம்.
அல்லாஹ்வுடைய கலாமை அல்லாஹ் தன்னுடனேயே வைத்திருக்கின்றான். அதை அதை வந்து விடுறதே இல்லை. யார் அல்லாஹோடு இணைய வேண்டும் என்று விரும்புகின்றோமோ, அல்லாஹ் நம்மோடு இருக்கணும்னு சொல்லி விரும்புகிறோமோ, அவர்கள் குர்ஆனை ஓத வேண்டும். ஓத தெரியல அப்படிங்கிறத எவ்வளவு நாளைக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது? கற்றுக்கொள்ள முடியாதா? எவ்வளோ விஷயத்தை நம்ம என்ன செய்யறதா படிச்சுக்கிறோம். குர்ஆன் ஓதுறது அவ்வளோ பெரிய கஷ்டமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலகத் யஸ்ஸர்னா அல்-குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர். குர்ஆன் ஓதுறது லேசுங்க. குர்ஆன் ஓத தெரியல, சின்ன பிள்ளையில இருந்தா மறந்துட்டேன், இதையே சொல்லி சொல்லி வாழ்நாள் போயிடுச்சுன்னா குர்ஆனுடைய ஷஃபாத் இல்லாம எப்படி நம்ம சொர்க்கத்துக்கு போவோம்? சுவனத்தில் ஒரு அமல், அது எதனால் கொடுக்கப்பட்டது? தாய்க்கு பணிவிடை செய்து தாயினுடைய உள்ளத்தை குளிர்வித்து தாயினுடைய துவா வாங்கினதுதான். இதுலையும் இன்னைக்கு நாம் என்ன செய்யறோம்? நிறைய போட்டோம். தாயோடு பேசக்கூடிய முறையாக இருக்கட்டும், பெற்றோர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய முறையாக இருக்கட்டும். நம்ம ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் ஏதோ நம்ம சாதாரண ஒரு நபரை போல அவங்கள நம்ம ஹேண்டில் பண்றோம். உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா ஒண்ணுமே தெரியாது, சும்மா இருக்கும். பெற்றோர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய முறையை பற்றி குர்ஆன் நிறைய பேசுது. அப்போ நம்முடைய எவ்வளோ அமல்கள் இருந்தாலும் பெற்றோர்களுடைய உள்ளத்தை குளிர்விக்காமல் சுவனத்தில் நாம் நுழைய முடியாது. அதே போல குர்ஆனினுடைய ஷஃபாத்தை பெறாமல் சுவனத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்க முடியாது. சொர்க்கத்திற்கு நம்முடைய அமல்களின் மூலமாக தகுதியானதற்கு பின்பும் கூட குர்ஆன் வந்து கேஸ் போடணும். மற்ற அமல்கள் செஞ்சாரு, ஆனா என்னைய தொடல, என்னை அவர் எடுத்து பார்க்கவில்லை, என்னை அவர் ஒரு நாளும் ஓதியது கிடையாது ரப்பே, இவர் எப்படி இந்த சொர்க்கத்துக்கு போவார்? அல்லாஹ் குர்ஆனுடைய சிபாரிசை மறுக்கவே மாட்டான். பாவங்கள் செய்து சில நேரங்களில் நரகத்திற்கு தகுதியான நபரையும் கூட குர்ஆன் சிபாரிசு செஞ்சு அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான், சொர்க்கவாசி அல்லாஹ். அதனால அதுலேயும் குறிப்பாக இருக்கக்கூடிய கொஞ்ச நாள் தான் குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் தயவு செய்து குர்ஆனை கையில் எடுப்போம். ஒரு மூணு ஜூஸ் ஓத முடியாதா இந்த அஞ்சு நாள்ல? ஒரு அஞ்சு ஜூஸ் ஓத முடியாதா? இரவுல ஒரு இரண்டு மணி நேரங்கள் ஒதுக்க முடியாதா? பகல்ல ஒரு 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 மணி நேரம் நம்மளால ஒதுக்க முடியாதா? தாராளமாக ஒதுக்க முடியும். குர்ஆன் ஓத தெரியல அப்படின்னு சொன்னா தயவு செய்து நாம் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும். எந்த காரணத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம கத்துக்கிறோம்.
நம்முடைய மஸ்ஜித்ல இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் குர்ஆன் வகுப்பு நடக்குது. ரமதான் நாள் லீவ் விட்டுருக்கான். திருப்பி இன்ஷா அல்லாஹ் ஏப்ரல் ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஃபஜருக்கு பின்னாடி ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை. சப்போஸ் இந்த ரமதானை உடனே நம்மளால குர்ஆனை ஓதுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். போன ஆகஸ்ட் ஆரம்பிச்சது, அலீஃப் பாத்தா தெரியாம வந்தவங்க இன்னைக்கு உட்கார்ந்து குர்ஆனை ஓதி முடிக்க போறாங்க. ஏன் நம்மளால முடியாது? நம்ம ஒரு டார்கெட் வைப்போமே, அடுத்த ரமதானுக்குள்ள எனக்கு குர்ஆன் ஓத தெரியாதுதான், ஆனா அடுத்த ரமதானுக்குள் என்னால் குர்ஆன் ஓத கற்றுக்கொள்ள முடியும். குர்ஆன் ஓத நான் கற்றுக்கொண்டு அடுத்த ரமதான்ல ஒரு குர்ஆனை மஸ்ஜித்ல வீட்டுல உட்கார்ந்து நான் முடிப்பேன்னு சொல்லி ஏன் நம்மளால டார்கெட் வைக்க முடியாது? பிசினஸ்ல மட்டும்தான் டார்கெட்டா? சம்பளத்துல மட்டும்தான் டார்கெட்டா? அமல்கள்ல டார்கெட் வைப்போம். அதனால குர்ஆனுங்கிறத லேசாக விட்டுட்டு போக முடியாது. அதே குறிப்பாக குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த மாதத்துல குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் அதை ஓதாமல் நம்ம கடந்து போயிடக்கூடாது. குர்ஆன் ஓத தெரியலையா, it's okay. குர்ஆனை எடுத்து பார்க்காமல் அதனுடைய எழுத்துக்களை பார்த்தாவது நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் கிட்ட தௌபா செய்யணும். ரப்பே, எனக்கு குர்ஆன் ஓத தெரியல, அந்த எழுத்துக்கள் தான் என் கண்ணுக்கு தெரியுது, ஆனா அந்த எழுத்துக்கள் என்னங்கிறது தெரியல, அந்த இணைப்புகள் அந்த வார்த்தைகள் என்னங்கிறது என் வாயில வரல, ரப்பே நீ மன்னிச்சிரு, இந்த குர்ஆனை என்னுடைய நாவல நான் ஓதுறதுக்கு தௌஃபீக் செய்ய சொல்லி அல்லாஹ் கிட்ட கேட்கணும். குர்ஆன் ஓதுவதற்கு வயது தடை கிடையாது. குர்ஆன் ஓதுவதற்கு எனக்கு ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேல குர்ஆன் கிடையாது. நூறு வயதிற்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களுடைய பட்டியல் நீளமானது. எல்லோரும் குர்ஆனை கற்றுக்கொண்டார்கள், குர்ஆனை மனனம் செய்தார்கள். குர்ஆன் ரொம்ப லேஸ். நம்ம உட்கார்ந்துன்னு சொன்னா ஒரு நாற்பது நாள்ல ரெண்டு மாசத்துல குர்ஆனை முடிக்கணும். அப்படி யாருக்கும் ஆர்வம் விருப்பம் இருந்துச்சுன்னா இன்ஷால்லா வாங்க, தனியா வந்து அதாவது தொடர்பு கொடுக்கும். ரொம்ப லேஸ், ரொம்ப சிம்பிள். குர்ஆனை விட லேசானது ஒண்ணுமே இல்லை. குர்ஆனை ஓதாம நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பொருளாதாரத்துல பரக்கத்தை முழுமையா பார்க்க முடியாது. குர்ஆன் என்பது கண்ணியம், குர்ஆன் என்பது நமக்கான அந்தஸ்து, குர்ஆன் என்பது நமக்கான உயர்வு, குர்ஆன் என்பது அல்லாஹுவையும் அல்லாஹுவையும் நம்மையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம். அதனால நம்ம உறவுகளோடையும் சரியாக நடந்து கொள்ளணும், பெற்றோர்களோடையும் சரியாக நடந்து கொள்ளணும். இருக்கக்கூடிய இந்த நாள்ல குர்ஆனை தொட்டு தூக்கி முத்தம் முஞ்சி அந்த எழுத்துக்களை பார்த்து ஓத தெரிஞ்சவங்க ஓதி ஏதாச்சும் ஒரு விதத்துல குர்ஆனுடைய ஷஃபாஅத்தை பெறுவதற்கு தகுதியானவர்களாக நாம் மாற வேண்டும்.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருடைய எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் குர்ஆனை ஓதக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையிலே குர்ஆனை ஓதுவதற்கும் குர்ஆனினுடைய ஷஃபாத்தை பெறுவதற்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை.